சார் வணக்கம்.
வணக்கங்க, வணக்கம்.
வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா வந்து இன்னைக்கு மக்களவையில தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. பல்வேறு தரப்பும் வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா இந்திய கூட்டணி வந்து இது மனித குலத்துக்கே எதிரானது அப்படின்னு எதிர்ப்புகளை பதிவு செஞ்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எதன் காரணமாக இருக்கிறீங்க?
இப்போ மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சியுடைய ஆதரவோடு ஆட்சி நடத்தினாலும் பாரதிய ஜனதா கட்சியுடைய கொள்கையை வெளிப்படுத்துகிற மாதிரியும் அந்த கொள்கையை ஊர்ஜிதப்படுத்துகிற மாதிரியும் தான் இந்த வக்ஃபு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இப்போ அதே பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டங்களில் சொல்லப்படுறது எங்களுக்கு தெரியும், இந்த வக்ஃபு சட்டங்களே இல்லாமலாக்குவோம், அதாவது பொது சிவில் சட்டங்கிற முறையில் இஸ்லாமிய சட்டத்தை இல்லாமல் ஆக்குவோம்னு சொல்கிறது மாதிரி, அதாவது வக்ஃபு சட்டமே இல்லாமல் ஆக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசப்பட்டிருக்கு. அது அவங்க அவங்க பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பேசப்பட்டிருக்கு. இந்த சட்ட வக்ஃபு சட்ட திருத்தத்தின் மூலமாக வக்ஃபு ஆக்டையே, வக்ஃபு சட்டத்தையே இல்லாமலாக்குவதற்கு பதிலாக வக்ஃபு சட்டத்தில் திருத்தங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அந்த திருத்தங்கள் வந்து வக்ஃபு சட்டமே இல்லாமல் ஆக்குறதுக்கான மறைமுகமான முயற்சி என்பதுதான் எல்லாருடைய கருத்து.
ஓகே, இதுல வந்து வக்பு வாரிய உறுப்பினரா வந்து முஸ்லிம்கள் அல்லாத ஒருவரையும் சேர்க்கிறோம், இப்ப இந்துக்களை சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இப்ப ராமர் கோயில்ல அது மாதிரி பண்ண முடியுமா? இல்ல வேற எங்கேயாவது இப்ப
இல்லை, அதான் மற்றவங்க தான் கேட்கணும்.
ம் ம்
ஒவ்வொரு கோயில் பராமரிக்கிறது நிச்சயமாக ஒரு கமிட்டி இருக்கும், கோயில் கமிட்டி இருக்கும்.
ம்
அந்த ஒவ்வொரு கோயில் பராமரிக்கிற ஒரு குழுவில் முஸ்லீம்கள் இருக்கணும், முஸ்லீம் சீக்கியர் இருக்கணும், கிறிஸ்டியன் இருக்கணும்னு சொன்னால் உலகத்தில் யாராவது ஏற்றுக்குவாங்களா? கோயிலை பராமரிக்கிறதுன்னு ஒரு குழு இருக்குது சார். கோயிலை பராமரிக்கிறதுன்னு ஒரு முறை இருக்குது, கோயிலை பராமரிக்கிறதுன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது. அந்த முறை, அந்த பாரம்பரியம், அந்த சடங்கு சம்பிரதாயம் தெரிஞ்சவங்க தானே கோயிலில் இருக்க முடியும். அதே மாதிரி தான் பள்ளிவாசலும், பள்ளிவாசல், மதரசா, கபர்ஸ்தானுங்கிறதெல்லாம் முஸ்லீம்கள் அவங்களுடைய கொள்கை, கோட்பாடு, அவங்களுடைய பாரம்பரிய பண்பாடு, அவங்களுடைய நடைமுறை, சடங்கு சம்பிரதாயம், அது தெரிஞ்சவங்க தானே பள்ளிவாசலை நிர்வகிக்க முடியும். அது இது இப்போ இந்த சட்டத்தில் அதெல்லாம் பள்ளிவாசலை நிர்வகிக்கிறதாலும் வக்ஃபு போர்ட்லேயும் முஸ்லீம் அல்லாதவங்களும் இருக்கலாம்னு சொல்லும்போது இது அடிப்படையே மாற்றுறதான விஷயம் தானே இது.
இது முஸ்லிம்களுக்கு சொல்லுங்க சார்.
அதனால் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, யாருமே இந்து சமுதாய மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
இது
இது என்ன யாது பள்ளிவாசலில் போய் எங்களை பள்ளிவாசல் விவகாரத்தில் நாங்கள் என்னையா பேச முடியும்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க?
இப்போ ராமர் கோயிலில் இருக்கும், கிருஷ்ணன் கோயில் இருக்கும், முருகன் கோயில் இருக்கும். அந்த ராமர் கோயிலும் கிருஷ்ணன் கோயிலும் முருகன் கோயிலில் உள்ள நடைமுறை நிர்வாகம் அது வந்து அது விவரம் தெரிஞ்சவங்க தான் இருக்க முடியும். அதே மாதிரி தான் முஸ்லீம்கள் வந்து பள்ளிவாசல்னு சொன்னாலும் மதரசான்னு சொன்னாலும் கபர்ஸ்தான் சொன்னாலும் அது சம்மந்தமான விவரம் தெரிஞ்சவங்க தானே முஸ்லீம்கள் படிச்சிருப்பாங்க, அதை கற்றுருப்பாங்க, பாரம்பரியத்தில் இருப்பாங்க, அவங்க தான் இருக்க முடியும். அதெல்லாம் மாற்றி எல்லாமே இருக்கலாம்னு சொன்னால் அது வந்து குழப்பம் பண்ணி விடுறது தானே அர்த்தம்.
இது இப்ப இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, மத சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படின்னு வந்து எதிர்கட்சிக்கு வந்து கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்துறாங்க. இப்ப பாஜக கொண்டு வந்ததோட மைய நோக்கம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, பாஜக சொல்றது நோக்கம் தான் சொன்னேன். அது வந்து அவங்களுடைய பிரச்சாரம் தொடர்ந்து பேசப்பட்டிருக்கு. வக்குவு சட்டங்களை இல்லாமல் ஆக்கணும், வக்குவு சொத்துக்களை இல்லாமல் ஆக்கணுங்கிற அடிப்படையில் அவங்க பேசி வந்திருக்காங்க. அப்படி தொடர்ந்து பேசியதை இப்போ சட்ட ரீதியாக செய்ய முயற்சி பண்ணுறாங்க. சட்ட ரீதியாக முயற்சி பண்ணுறது மட்டும் இல்லாமல் சட்ட திருத்தங்கிற முறையில் வக்குங்கிற வார்த்தையை கூட மாற்றி புது புது வார்த்தைகளை போட்டு இல்லாத பொல்லாத யாருக்கு விளங்காததெல்லாம் சொல்லி கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து இதை வந்து இந்தியாவில் உள்ள எல்லா முஸ்லீம் அமைப்புகளும் சேர்ந்து இதை நிச்சயமாக எதிர்ப்பாங்க. இதுக்கு இந்திய கூட்டணியில் உள்ள முக்கியமான கட்சிகளும் இதற்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஆக இந்த மாதிரியான தேவையில்லாத ஒரு சட்ட திருத்தத்தை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்திருப்பது ஒத்துக்கொள்ள முடியாதது, ஏற்றுக்கொள்ள முடியாதது. இது மக்களை குழப்பி மக்களை உள்ள அமைதியை கெடுக்கக்கூடிய ஒரு முயற்சியாகத்தான் நாங்கள் பார்க்குறோம்.
இப்ப முத்தலாக் தடை கொண்டு வந்தது வந்து பாஜக பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில வந்து இப்ப இந்த சட்டத்தையும் வந்து திருத்தத்தையும் வந்து அமல்படுத்திருக்காங்க. பெரும்பான்மை அவங்கள்ட்ட இருக்குன்றதுனால எப்படி நிறைவேற்றுவாங்கன்ற ஒரு சூழல் இருக்கு. அப்படி நிறைவேற்ற பட்சத்துல நீங்க எப்படி எதிர்ப்பு தெரிவிக்க போறீங்க? இல்ல சட்ட
இல்லை, அவங்க எந்த சட்டத்தையும் இது வரைக்கும் நிறைவேற்றிருக்காங்களே, எத்தனையோ சட்டம் நிறைவேற்றின சட்டத்தை எடுத்து நாடு முழுவதும் கலவரம் புரட்சி நடக்குது அல்லது எதிர்ப்பு நடக்குது. அதே மாதிரி இவங்க நிறைவேற்றலாம். என்ன முயற்சி நிறைவேற்றினாலும் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டு போவோம், நாடு தழுவிய போராட்டத்தை நாங்கள் எடுப்போம். இது மாதிரியான சட்டத்தை திருத்தறதுக்கான வாய்ப்பை நிறுத்து அப்படின்னு சொல்லி இந்திய அளவில் மிகப்பெரிய போராட்டத்தை செய்வதை நாங்கள் தயங்க மாட்டோம்.
நன்றி சார். நன்றி சார். நன்றி சார்.